DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உணவு விடுதியாளரும் சிறுவனும் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதை ஒன்றை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு நாள் ஒரு சிறுவன் கையிலே ஒரு வாளியுடன் அந்த உணவு சாலைக்குள் நுழைகின்றான். போய் அந்த முதலாளியிடம் கேட்கிறார், அண்ணன் அம்மா பத்து இட்லி வேண்டி கொண்டு வரட்டாம் என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே அந்த சிறுவனை பார்த்த அந்த முதலாளி சிரித்து போட்டு சொல்கின்றான், தம்பி, ஏற்கனவேயும் நீங்கள் எனக்கு காசு நிறைய தர இருக்கு, இது அம்மாட்ட சொல்லுங்கோ, இந்த வாளியை தாருங்கோ, நான் உங்களுக்கு சாம்பார் ஊற்றி தருகின்றேன், இவர்கள் இட்லியை பார்சல் பண்ணி தருவார்கள் என்று. இவை எல்லாவற்றையும் அங்கே பார்த்து கொண்டு அங்கே வாடிக்கையாளராக அங்கே தினம் வருகை தருகின்ற ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த முதலாளி என்ன செய்கின்றார் என்ன, இந்த சிறுவனுடைய வாளியிலே நிறைய சாம்பாரையும் ஊற்றி அவருக்கு ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தையும் கொடுத்து அனுப்பி விடுகின்றார். அவர் சென்றதும் அந்த வாடிக்கையாளர் வெற்றியெல்லாம் பார்த்து கொண்டு அங்கே உணவு அருந்துவதற்காக வந்திருந்தவர் கேட்கின்றார், நீங்கள் அவர்கள் நிறைய காசு தர வேண்டும் உங்களுக்கு என்று சொல்லி சொல்கிறீர்கள், திரும்பவும் ஏன் அவர்களுக்கு அந்த சாப்பாட்டை கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த முதலாளி சிரித்து கொண்டு சொல்கின்றார், இது நான் என்னுடைய சொந்த முதலீட்டை செய்துதான் இந்த கடையை ஆரம்பிக்கின்றேன். நான் மற்றவர்களிடம் மற்றவர்களை ஏமாற்றாமல் தவறான பாதையில் போகாமல் நேர் வழியிலே நான் இதை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்கள் கஷ்டப்பட்டவர்கள், ஆனால் தருவார்கள், ஆறுதலாத்தான் தருவார்கள் என்று சொல்லி சொன்னபோது அவர் சொல்லி போட்டு அவர் சொல்கின்றார், ஒரு சிறுவனை நம்பிக்கையோடு அந்த அம்மா அனுப்புகிறார். அவர் அந்த கஷ்டத்தின் நிமித்தம்தான் அனுப்புகிறார். ஏனென்றால் அந்த சிறுவன் பசிக்க பசிக்குதென்று தாயிடம் கெஞ்சிய போது அந்த அவரால் ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்திலே இங்கே அனுப்பி விடுகின்றார். அவருக்கு ஒரு நம்பிக்கை, இந்த உணவு விடுதியாளர் தங்களுக்கு சாப்பாட்டை அனுப்புவார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் அனுப்புகிறார். அது ஒன்று. இன்னொரு விஷயத்தை நான் இதன் மூலம் ரெண்டு விஷயத்தை நான் யோசித்தேன். சில வேளை நான் இவர்களுக்கு உணவு வழங்கவில்லை என்றால் அந்த சிறுவன் தவறான பாதையிலே சென்று அந்த உணவை தான் பெறுவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். அல்லது அந்த தாயார் ஒரு தவறான பாதையிலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணவூட்ட வேண்டும் என்பதற்கான தவறான ஒரு பாதையை தெரிந்து செய்யலாம். ஆனால் இவற்றையும் நான் ரெண்டையும் யோசித்தேன். யோசித்து போட்டு ஒரு நல்லவர்களுக்கு ஒரு நல்லாக வாழ்வதற்கு அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு நான் ஒரு உணவை கொடுப்பதில் அதில் ஒரு தப்பும் இல்லை என நான் யோசித்தேன். ஆனால் அவர்கள் காலம் சென்றாலும் அந்த காசை நிச்சயமாக திருப்பி தருவார்கள். ஆகவே இந்த நான் என்னுடைய நீண்ட கால இந்த வாழ்விலே நான் கண்டு கொண்ட ஒன்று, நாங்கள் மற்றவர்கள் பசி என்று கேட்கும்போது அவர்களுக்கு நாங்கள் கொடுத்து உதவ வேண்டும். அவ்வாறு கொடுத்துதவினால் இறைவன் எங்களை நல்ல நிலையில் வைத்திருப்பான் என்று சொன்னார். இவற்றை கேட்ட உண்மையிலேயே அந்த வாடிக்கையாளர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். உங்களைப் போல பலர் இந்த உலகத்திலே இருந்தால் இந்த உலகம் தவறான பாதையில் இருந்து நிச்சயமாக நிறைய பேரை மாற்றிவிடும் என்று சொல்லி சந்தோஷம் அடைகின்றனர். ஆகவே அன்பானவர்களே, எங்களிடம் காசு இருக்கின்றதற்காக நாங்கள் மற்றவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. மனிதனை மனிதனாக மதிக்கின்ற அந்த மனித பண்பு இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த ஹோட்டல் முதலாளி போல, அந்த விடுதி முதலாளி போல நாங்கள் யோசித்தோமே ஆனால் எங்கள் நாட்டிலே கணக்கு அநீதிகளை, கணக்கு தவறுகளை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பானவர்களை, நாங்கள் எப்பொழுதும் அன்பு, அமைதி, அடக்கம், நீதி, நேர்மை, தானம் என்று இந்த உயர் விழுமியங்களை நாங்கள் கடைபிடித்தோமே ஆனால் எங்களை பார்த்து மற்றவர்களும் அதை கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த முதலாளியினுடைய இந்த முன்மாதிரியான நடவடிக்கை நிறைய பேருடைய வாழ்விலே நிறைய மாற்றங்களை கொண்டு வரும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.